டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சர்வசக்தியுடைய ரொட்ட வெட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு வீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால அவங்களுக்கு வந்த உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவா வாங்க வீடியோக்கில் போகலாம் சர்வசத்தியுடைய நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டை வட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு மல்டி ஸ்பீடு மற்றும் கீ டிரைவ் ஆப்ஷனோட வர ரொட்டா வெட்டர் தாங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ரெண்டு செட்டு கத்தி வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க ரொட்டவேட்டர் நல்லா ரன்னிங் கண்டிஷன் உள்ள ரொட்ட தாங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திண்டுக்கல்ல தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கிலோ டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கேங்க சர்வசக்தியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே